அமெரிக்காவும் ஹமாஸுடன் நேரடி பேச்சுவார்த்தை நடத்த ஒப்புக்கொண்டுள்ளது. இதனுடன் தொடர்புடையதாக கத்தாரின் பிரதம மந்திரி, அதாவது அங்குள்ள ராஜாவுக்கு அடுத்த நபர், அவர் மிகவும் கல்வி அறிவு பெற்றவர். அவர் பயந்து ஒரு அறிக்கையை வழங்கினார். அதாவது அமெரிக்கா கூறியதால் தான் ஹமாஸின் அலுவலகம் கத்தாரில் தொடங்கப்பட்டது. அமெரிக்க மீடியாவும் மற்ற நாடுகளும் கத்தாரை குறை கூறக்கூடாது. நாங்கள் பயத்தின் காரணமாக தீவிரவாதிகளை ஆதரிக்கிறோம். பாருங்கள், இது ஒரு மனோவியல் நடவடிக்கை. அடிப்படையில் இதை நாம் பார்த்தால் கத்தார் முழுமையாக பின்வாங்குகிறது. இப்போது பாருங்கள், இந்த பேச்சுவார்த்தை தொடங்கப் போகிறது. இரண்டு இடங்கள் உள்ளன. ஒன்று தோஹாவில் நடக்கும். தோஹாவில் நடக்கும்போது அந்த இடம் மிகவும் துல்லியமாக அமெரிக்க மீடியா கூறுகிறது, இது அமெரிக்க தளமாக இருக்கும். அதாவது அமெரிக்க தளத்தில் ஸ்டீபன் விட்கோஃப், அதாவது அமெரிக்க மத்திய கிழக்கு பிரதிநிதி, பின்னர் CIA அதிகாரிகள், இவர்கள் அந்த தளத்திலிருந்து வெளியே வர மாட்டார்கள். ஹமாஸினுடைய நபர்கள் அங்கு தளத்திற்குள் வர வேண்டும். அந்த தளத்திற்குள் அந்த நேரத்தில் கத்தாரின் ஒரு பிரதிநிதியும் காணப்படக்கூடாது. இரண்டு, இதேபோல் பேச்சுவார்த்தை நடக்கும் எகிப்தில், அதாவது காசாவின் அண்டை நாடான அந்த பகுதியில், அங்கு எகிப்தும் இருக்கக்கூடாது. நேரடியாக அமெரிக்க அதிகாரிகளும் ஹமாசுடன் பேக்டோர் பேச்சுவார்த்தை நடக்கும். இதுதான் நடக்கும் நேரடி பேச்சு. அதற்குள் இஸ்ரேல் கூறியுள்ளது, அவர்களை சேர்த்து கொள்ளாததற்காக அவர்கள் எதிர்ப்பு தெரிவித்த பின்னர் அது ஒரு நிர்வகிக்கப்படும் எதிர்ப்பு. இந்த ஸ்டீபன் விட்கோஃப் என்று கூறப்படும் நபர், நீங்கள் அவரை பற்றி புரிந்து கொள்ள வேண்டும். மத்திய கிழக்கின் தூதுவர். ட்ரம்ப் நிர்வாகத்தில் இவர் ஒரு யூத ஹார்ட்கோர் யூதர். இவர் நியூயார்க்கின் புரோன்க்ஸில் வசிக்கிறார். இவர் அங்குள்ள மிகப்பெரிய ரியல் எஸ்டேட் வணிகர்களில் ஒருவர். அவரே ஒரு முறை செட்டில்மெண்ட்டுக்காக பணம் இல்லாத போது இஸ்ரேலுக்கு தனது கையிலிருந்து பணம் கொடுத்தவர். அவர் நேரடியாக நடத்தும் இந்த உரையாடல், அதாவது பேரம், கடினமானதாக இருக்கும். இவ்வாறு கூறப்படுவது போல் கத்தாரின் மத்தியஸ்த பாத்திரமும் பாதி அங்கும் பாதி இங்கும். சில சுதாபிகளுக்கு அந்த நிகழ்வு இல்லை. நேரடி பேச்சு அல்லது பேச்சுக்கு வேறு தனித்தன்மை உண்டு. இந்த பேச்சுக்கு முன்னர் ட்ரம்ப் ஒரு எச்சரிக்கை விடுத்துள்ளார். ஒன்று இல்லை என்றால் அவர்களை விடு, காசா வெளியேறு, அதாவது பணியாளர்களை விடுவி, காசாவிலிருந்து வெளியேறு, விடுவித்த பின் காசாவிலிருந்து வெளியேறு என்று கூறப்பட்டுள்ளது. துல்லியமானது. நீங்கள் அந்த அறிக்கையை பார்த்தீர்களா? அது கணக்கிட்ட அறிக்கை. பணியாளர்களை விடுவி, காசாவிலிருந்து வெளியேறு, அமெரிக்கா எடுத்துக்கொள்ளப் போகிறது அல்லது அனுபவிக்க வேண்டும். இதனுடன் தொடர்புடையதாக சில அமெரிக்க மீடியாக்களில் செய்திகள் வருகின்றன. அமெரிக்கா உண்மையில் ஆயுதங்களை அங்கு கொடுத்தது. அதாவது இந்த கட்டிடங்களை தூள் தூளாக்கும் ஆயுதங்களை கொடுத்தது.
இவ்வாறு கூறப்படும் சுரங்கங்களும் குழிகளும் தோராயமாக எத்தனை கிலோமீட்டர் தூரம் வரை பிளக்கும் பெரிய குண்டுகள் வரை கொடுத்தது. மதர் ஆஃப் ஆல் பாம்ப்ஸ் என்று கூறப்படும் நிகழ்வு உள்ளது. அணு ஆயுதங்களைப் போலவே மிகவும் பயனுள்ளதாக வெடித்து அழிக்கும் பொருள். இவை அனைத்தையும் கொடுத்த பின்னர் ட்ரம்ப் கூறியது, ஒன்று இல்லை என்றால் அங்கு பணியாளர்களை கொடு, பின்னர் அங்கிருந்து வெளியேறு, அதற்கு நாங்கள் நேரம் தருவோம், அதாவது நாங்கள் எடுத்துக்கொள்ளப் போகிறோம். இதற்கு இந்த வாரத்திற்குள் இஸ்ரேல் காண மாட்டார், நேரடியாக அமெரிக்கா தலையிடும். அதாவது அது சாத்தியமானதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது கத்தாருக்கு. உங்களுக்கு தேவையில்லை, நாங்கள் எப்படி செய்ய வேண்டும் என்று அறிவோம். இப்போது எடுத்துக்கொள்ளுங்கள், ஸ்டீபன் சிவிட்கோஃப் வந்த பின்னர், அதாவது பொறுப்பை ஏற்ற பின்னர் ஒரு முறை கூட கத்தாரின் அமீரை பார்க்க செல்லவில்லை. கத்தாருக்கு சென்ற பின்னர் கூட அவர் அந்த முகாமிலிருந்து அமெரிக்க தளத்திலிருந்து வெளியேறவில்லை இவரை பார்க்க. கத்தார் வெளியுறவுத்துறை அமைச்சர், பிரதம மந்திரி அனைவரும் ஒருவர். அவர் அங்கு சென்று பார்த்தார். ட்ரம்ப் என்றால் என்ன, அமெரிக்க பவர் என்றால் என்ன என்பதை அவர்கள் காட்டினர். இங்குதான் கத்தார் பயந்து போனது. நீங்கள் முன்பு பல செய்திகளும் வீடியோக்களும் பார்த்தவர்களால் பார்க்க முடியும். ஆண்டனி பிளிங்கன் எப்போது மத்திய கிழக்கில் சென்றாலும் அங்கு கத்தார் அமீரையும் வெளியுறவு துறை அமைச்சரையும் பார்க்க அவர்களின் அலுவலகத்திற்கு செல்வது உண்டு. இங்கு நேரே தலைகீழாக மாறியது. அவர் அமெரிக்க தளத்திலிருந்து வெளியேறவில்லை. காரணம் அமெரிக்காவின் தளம். பின்னர் எச்சரிக்கை கொடுத்தார். தி கிறிஸ்டல் கிளியர் எச்சரிக்கை இஸ்ரேலி பத்திரிகையில் வந்துள்ளது. உங்கள் பாதுகாப்பை நான் தருகிறேன். நான் கூறுவதை நீங்கள் கேட்க வேண்டும். நீங்கள் கூறுவதை நான் கேட்க மாட்டேன். நான் கூறுவதை பின்பற்ற வேண்டும். இதுதான் நான் பல வீடியோக்களில் உங்களிடம் கூறியது. கத்தாருக்கு பயம். காரணம், இந்த ஒப்பந்தம் அனைத்தும் முடிந்த பின்னர் நடக்க இருக்கும் மிக முக்கியமான நிகழ்வு என்று கூறப்படுவது அமெரிக்க தளம் மாறும், அதாவது கத்தாரிலிருந்து மாற்றப்படும். கத்தாருக்கு 100% அமெரிக்கா பிரச்சனை கொடுக்கும் என்பது மிகவும் பிரதிபலிக்கிறது. அதனாலதான் கத்தாரை முழுமையாக ஹமாஸின் ஒப்பந்தத்திலிருந்து விலக்கினர். திடீரென கத்தார் இதற்கு எதிர்வினை செய்தது. அமெரிக்கா கூறியதால் தான் நாங்கள் இதை தொடங்கினோம், இவர்களுக்கு அலுவலகம் தொடங்கினோம், இவர்களுக்கு உதவி செய்தோம், இப்போது நாங்கள் குற்றம் சாட்டப்படுகிறோம், நாங்கள் தீவிரவாதிகளை ஆதரிக்கிறோம். இதே முறையில் பயந்து பயத்தை உள்ளடக்கியே இந்த அறிக்கை வருகிறது. இதன் விளக்கங்கள் பல வழிகளில் கூறப்படுகின்றன. ஆனால் கேரளத்தின் சுதாபிகளுக்கு அது புரியவில்லை என்ன கூறப்படுகிறது என்பது. காரணம், அவர் சரணடைந்தார். முழுமையாக கத்தார் சரணடைந்து போனார். இனி அவர்களுக்கு அதற்குள் தலையிட முடியாது. அமெரிக்கா நேரடியாக தலையிடும். அதாவது ஒரு மத்தியஸ்தரும் தேவையில்லை. ஹமாசுடன் அவர்கள் ஒப்பந்தம் செய்து கொள்ளலாம், உங்களுக்கு தேவையில்லை. அதாவது துல்லியமாக கூறுகிறோம், நீங்கள் ஹமாஸை இங்கிருந்து வெளியேற்றுங்கள், உங்கள் விஷயத்தை நாங்கள் செய்வோம். இதுதான் துல்லியமாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. உங்களுக்கு தெரியுமா எப்படி உக்ரைனுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டது?
ஒரு எச்சரிக்கை மட்டுமே விடுக்கப்பட்டது. ட்ரம்ப் உக்ரைனிலிருந்து அமெரிக்க இன்டெலிஜென்ஸும் இவ்வாறு கூறப்படும் ஸ்பை சாட்டலைட்டின் படங்கள் அனைத்தையும் மாற்றியது. ரஷ்யா ஒரே அடியில் தாக்கியது. பல நகரங்களுக்கு சென்று அங்கு குண்டு விழுந்தது. காரணம், இவர்கள் இதை தடுக்கும் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தின் முழு ஸ்பை ஆபரேஷனை முழுவதுமாக நடத்தியது அமெரிக்கா. அப்போதுதான் உக்ரைன் ஜனாதிபதி காலில் பிடித்துக்கொண்டு நடப்பது. நீங்கள் ரியாலிட்டி புரிந்து கொள்ளுங்கள் சுதாப்பிகளே. காரணம், ஒரு நாட்டின் டெக்னாலஜியும் ஹை எண்ட் வார் வெப்பன்ஸும் இவ்வாறு கூறப்படும் நாடுகளில் அமெரிக்கா கையாள்வது அமெரிக்கா. அவர்கள் அங்கிருந்து பின்வாங்கினால் நாளை கத்தாரில் யாரும் ஏறி உருட்டுவார்கள். அவர்களால் எதுவும் செய்ய முடியாது. எதற்காக இந்த அரேபியா சரணடைந்தது? இப்போது ஹமாஸ். அதன் பின்னர் ஒரு இன்டர்வியூ கூறியது கேட்டேன், ஈரான் அணு ஆயுதங்கள் இல்லாமல் போக வேண்டும். முன்பு கூறியதை திரும்ப கூறினார். ட்ரம்பிடமுள்ள பயம் காரணம். ட்ரம்ப் ஈரானை சரி செய்வார் என்று அறிய தரை ரியாலிட்டி புரிந்து கொள்ளுங்கள். ஜியோ பொலிட்டிக்ஸில் இந்த கத்தாரின் பாத்திரம் என்று கூறப்படுவது பூஜ்ஜியம். அவர்களால் என்ன செய்ய முடியும்? காரணம், அமெரிக்காவின் பாதுகாப்பு. அவர்கள் பல அலுவலகங்களையும் அவர்களுக்கு கொடுத்துள்ளனர், அவர்களுக்கு உதவி செய்துள்ளனர். ஆனால் பின்னர் அது எக்ஸ்போஸ் ஆனது. காரணம், இவர்கள் வஹாபிசம் தீவிரவாதத்திற்காக ஆதரிக்கிறார்கள். உலகில் தீவிரவாதத்தை வளர்ப்பதில் கத்தாருக்கு முக்கிய பங்கு உண்டு, நிதியளிக்கிறார்கள். இவை ஒவ்வொன்றும் வெளியே வந்த பின்னர் தான் ட்ரம்ப் மேலே வருகிறார். ட்ரம்பின் எச்சரிக்கையை சிந்தித்து பாருங்கள். ட்ரம்ப் நிர்வாகத்தில் உள்ள ஒரு மூத்த தூதுவர் இந்த UAEக்கு செல்கிறார், சவுதி அரேபியாவுக்கு செல்கிறார், எல்லா இடங்களுக்கும் செல்கிறார். கத்தாருக்கு மட்டும் வரவில்லை. வந்தாலும் அவர்களின் தளத்திலேயே இருக்கிறார். இதுதான் எச்சரிக்கை என்று கூறப்படுவது. அதாவது வரவிருக்கும் நாட்களுக்கு முன்னரே எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. வரவிருக்கும் நாட்களில் கத்தார் அமெரிக்காவுடன் ஈடுபடப் போகிறது, இஸ்ரேலுடன் அல்ல. அந்த பழைய முறைகளும் எண்களும் நிகழ்ச்சிகளும் எதுவும் நடக்காது. இதுதான் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதன் ஒரு பகுதியாகவே இவரின் அறிக்கை வெளியாகியுள்ளது. மற்றொரு விஷயத்தை புரிந்து கொள்ளுங்கள். கத்தார் என்று கூறப்படுவது, இந்த இன்டர்வியூவை பார்த்தால் இவர் கூறுகிறார், கத்தார் ஒரு சிறிய நாடு, எங்களுக்கு இந்த கேபிலிட்டி எதுவும் இல்லை, எங்களிடம் பணம் உள்ளது, ஆனால் பாதுகாப்பு எங்களுக்கு தேவை. இதையே நான் முன்பும் கூறியுள்ளேன். இந்த கத்தாரை பெரிய நிகழ்வாக மாற்ற வேண்டிய அவசியமில்லை. நாங்கள் அங்கு வேலை செய்கிறோம், அவர்கள் எங்களுக்கு வேலை கொடுக்கிறார்கள், எங்களை பாதுகாக்க வேண்டும். இப்போதுதான் விளையாட்டை பார்க்க போகிறோம், எந்த வழியில் இது நடக்கிறது என்பதை. ஒரு விஷயத்தில் உறுதி, காசாவுக்கு 2 வாய்ப்புகள் மட்டுமே உள்ளன. ஹமாஸ் இந்த விஷயங்கள் அனைத்தையும், இந்த பணியாளர்களை அனைத்தையும் விடுவிக்க வேண்டும், காசாவிலிருந்து வெளியேற வேண்டும். இல்லையெனில் இந்த காசா என்று கூறப்படுவது வரலாற்று நிகழ்வாக மாறும். இது அமெரிக்காவின் கஸ்டடியில் இருக்கும், இஸ்ரேலின் கஸ்டடியில் இருக்கும். இந்த பாலஸ்தீன் என்று கூறப்படுவது வரலாறாக மாறும். அந்த வழியில் எடுத்துக்கொள்வதே ட்ரம்ப் நிர்வாகத்தின் மற்றும் இஸ்ரேலின் முடிவு.
பாருங்கள், ஐரோப்பிய நாடுகள் முன்பு ஒவ்வொன்றாக பேசிக் கொண்டிருந்தன. பல அறிக்கைகள். இப்போது ஒரு ஒற்றை அறிக்கை கூட வரவில்லை. காரணம், அவனும் பயந்து கொண்டிருக்கிறான் உக்ரைன் விஷயத்தில். காரணம், ஜியோ பொலிட்டிக்ஸின் போக்கை பார்த்தீர்களா? உக்ரைன் விஷயத்தில் அவர்கள் பயந்து கொண்டிருக்கிறார்கள். காரணம், ஐரோப்பாவின் பாதுகாப்பு, மற்றொரு அமெரிக்கன் டேரிஃப், அப்படி ட்ரம்ப் எதையும் செய்யும். இந்த நாடுகளின் இருப்பு வேண்டுமா அல்லது இந்த ஹமாஸுக்காகவும் இந்த மற்ற நாடுகளுக்காகவும் பேச வேண்டுமா? எல்லா நாடுகளுக்கும் அவர்களின் தனிப்பட்ட ஆர்வம் மட்டுமே உள்ளது. இவை அனைத்தும் மக்கள் முட்டாள்தனமாக நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். சில ஃபார்மாலிட்டிகள் அதை பேசும். உள்ளே வேறு விளையாட்டு நடக்கிறது. அதுதான் இங்கே மீண்டும் மீண்டும் ஒவ்வொன்றாக நிரூபிக்கப்படுகிறது.